வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தாளவாடியில் யானை தந்தம் திருடிய வழக்கில் ஒருவர் கைது, கூட்டாளிகளை தேடி வரும் வனத்துறையினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட 10 வனச்சரகங்கள் உள்ளன. இங்குள்ள வனப்பகுதியில் சிறுத்தை, புலி, கரடி, மான், யானை உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. குறிப்பாக யானைகள் அதிகம் உள்ளன. இந்த நிலையில் தாளவாடி வனச்சரகம் கும்பிட்டாபுரம் காவல் சுற்று வனப்பகுதியில் ஆண் யானை ஒன்று தந்தங்கள் எடுக்கப்பட்டு இறந்த நிலையில் இருந்ததை வனத்துறையினர் கடந்த 22/4/2024 அன்று கண்டறிந்தனர். வனத்துறையினர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் முக்கிய குற்றவாளியான கர்நாடகா மாநிலம் எத்தேகவுடன் தொட்டியைச் சேர்ந்த பொம்மன் வயது 53 என்பவரை வனத்துறையினர் நேற்று கைது செய்தனர். அவரிடமிருந்து களவாடப்பட்ட யானை தந்தங்கள் மீட்கப்பட்டது. பின் அவரை சத்தியமங்கலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகளை வனத்துறையினர் தேடி வருகின்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.